அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்து சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வீடியோ ப்ராப்பர்ட்டி நம்பர் கேட்குறீங்க. வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து நம்பர் வரும். இப்போ ஒரு ஏக்கர் விற்பனைக்கு நாலு லட்சம் அஞ் அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பு கொடுத்துருப்பேன்ல, அந்த தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு பேஜாட்டம் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்பர் கொடுத்துருப்போம், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டைரெக்டாக அவங்ககிட்டயே கூப்பிட்டு பேசிக்கலாம். மீடியேட்டர் ஆர் ஓனர் அவங்கக்கிட்டேயே பேசிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு திருநெல்வேலி போகிற என்ஹெச் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சத்யா ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு ரோட்டுக்கு மேற்கு பார்த்த சைடில் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் பெட்ரோல் பங்க் எல்லாமே வந்து இருக்குது. இது வந்து ஒரு குடோன் கம்பெனி கட்டுறதுக்கு இல்லை டீ ஸ்டால் பெரிய அளவில் பேக்கரி மாதிரி வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தான் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். இது வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.